அனைவருக்கும் வணக்கம். நம்ம அடுத்ததாக இன்யாங் அப்படின்னா என்னன்னு ஏற்கனவே பார்த்தோம். இப்போ அதுக்கு அடுத்த கான்செப்டாக ஜாங்க் ஃபூ அப்படிங்கிற தத்துவத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஜாங் அப்படின்னா என்ன, ஃபூ அப்படின்னா என்னங்கிறத பார்க்கும்போது உடலோட உறுப்புகளை வந்து ஜோடிகளாக பிரிக்கிறாங்க இன் அண்ட் யாங் அப்படிங்கிற தத்துவத்தின் அடிப்படையில். அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கெட்டியான உறுப்புகளெல்லாம் இன் உறுப்புகளாகவும் குழிவான உறுப்புகளெல்லாம் யாங் உறுப்புகளாகவும் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த வகையில் ஜாங் அப்படின்னா அது எல்லாம் வந்து திடமான உறுப்புகள், ஃபூ அப்படிங்கிறது வெற்று உறுப்புகள், அதாவது பை போன்ற உறுப்புகள் அப்படிங்கிற மாதிரி பார்க்க அந்த தத்துவத்தில் வந்து பிரிச்சிருக்காங்க அந்த மாதிரியான கான்செப்டில். ஸோ இந்த ஜாங் அண்ட் ஃபூ அப்படின்னு பிரிக்கக்கூடிய விஷயங்கள் எதன் அடிப்படையில் அப்படின்னா அதனுடைய அமைப்பு மற்றும் செயல்பாடு. அதே மாதிரி இந்த உறுப்புகளில் இருக்கக்கூடிய முக்கிய பொருட்களின் மாற்றம், அப்புறம் போக்குவரத்து, அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல கடத்தக்கூடிய வேலைகள் செய்கிறது, இந்த மாதிரி நிறைய செயல்பாடுகளை பொறுத்து அந்த உறுப்புகளை வந்து ஜாங் உறுப்புகளாகவும் ஃபூ உறுப்புகளாகவும், அதாவது இன் உறுப்புகளாகவும் யாங் உறுப்புகளாகவும் பிரிச்சிருக்காங்க. ஸோ ஜாங் உறுப்புகளோட வேலை என்ன, ஃபூ உறுப்புகளோட வேலை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த உறுப்புகள் எல்லாமே என்ன பண்ணுதுன்னா மனிதனுடைய வளர்ச்சிதை மாற்றம், மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லுவோம், அண்ட் ஃபிசியாலஜி, உடலோட செயல்பாடுகளையும் கவனிக்கிற விஷயத்தில் வந்து இந்த இரண்டு உறுப்புகளுமே வந்து நமக்கு உதவியாக இருக்கிறது. ஸோ ஜாங் உறுப்புகளோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சாரம், அப்புறம் முக்கியமான ஆற்றல், இரத்தம் மற்றும் உடல் திரவங்கள் தேவைப்படும் போது உங்களுக்கு உற்பத்தி செய்து சேமிக்குது மற்றும் பயன்பாடு, இந்த விஷயங்களையெல்லாம் வந்து சாங் உறுப்புகள், அதாவது உங்களுக்கு திட உறுப்புகள் என்னென்ன அதெல்லாம் சேவை செய்யுது. அதாவது சாரம் அப்படின்னா நம்மளோட எனர்ஜியை இல்லை சுரப்பு நீர்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது, நம்ம உடலுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கக்கூடியதாக இருக்குது, இரத்தத்தோட உற்பத்தி, உடல் திரவங்களோட உற்பத்தி, சேமிப்பு, பயன்பாடு, இந்த மாதிரி பல விஷயங்களில் வந்து நமக்கு இந்த ஜாங் உறுப்புகள், திட உறுப்புகள் வந்து உதவியாக இருக்குது. அதே மாதிரி ஃபூ உறுப்புகள் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய உணவு, அப்புறம் நம்ம எடுத்துக்கக்கூடிய ஆற்றல், சுவாசிக்கிறோம், பார்க்குறோம், கேட்குறோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம உள்ளே கொடுக்குறோம் இல்லையா, எல்லா விஷயத்தையும் தனக்குள்ளே ஏற்றுக்கொள்கிறது. அப்புறம் உருமாற்றம் மற்றும் உறிஞ்சுதல், அப்புறம் போக்குவரத்து, அப்புறம் வெளியேற்றும் செயல்பாடுகள், இந்த வேலைகளை எல்லாம் வந்து ஃபூ உறுப்புகள் செய்து, பை போன்ற உறுப்புகள் இந்த வேலைகளை வந்து செய்யுது. ஸோ ஜாங் ஃபூ ஆர்கன்ஸை நம்ம என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னா கெட்டியான உறுப்புகள் எல்லாமே ஜாங் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னா நுரையீரல், மண்ணீரல், இருதயம், சிறுநீரகம், இருதய மேலுறை மற்றும் கல்லீரல், இவை எல்லாமே வந்து ஜாங் உறுப்புகளாக இருக்குது. அடுத்தது குழிவான உறுப்புகளை வந்து ஃபூ உறுப்புகள்னு சொல்லுவோம், பை போன்ற உறுப்புகள்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. ஸோ பெருங்குடல், இரைப்பை, சிறுகுடல், சிறுநீர்ப்பை, மூவெப்ப மண்டலம் மற்றும் பித்தப்பை இவை ஆறும் வந்து குழிவான உறுப்புகளாக வந்து இங்கே செயல்படுது. இது மட்டும் இல்லாமல் இது மூளை, கருப்பை, தண்டுவடம், பித்தப்பை இந்த உறுப்புகளை வந்து அவைகளுடைய செயல்பாடுகளின் காரணமாக இவங்களை வந்து அசாதாரணமான உறுப்புகளாக, எக்ஸ்ட்ராடினரி ஆர்கன்ஸாக கூட இங்கே வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவற்றுக்கும் சில செயல்பாடுகளை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி ஜோனில் வந்து அதை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இந்த உறுப்புகளை மட்டும் பார்க்காம இவைகளை ஜோடியாகவும் நம்ம வந்து பார்க்கணும். ஜாங்க் ஃபூ அப்படிங்கிறது ஜோடி உறுப்புகளாகவே பார்ப்பாங்க. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது நுரையீரலுக்கு பெருங்குடல் ஜோடி, மண்ணீரலுக்கு இரைப்பை ஜோடி, இருதயத்துக்கு சிறுகுடல், சிறுநீரகத்துக்கு சிறுநீர்ப்பை, இருதய மேலுறைக்கு மூவெப்ப மண்டலமும் கல்லீரலுக்கு பித்தப்பையும் இணை உறுப்புகளாக ஜோடி உறுப்புகளாக இருந்து வேலை செய்யுது. நம்ம அடுத்தடுத்து படிக்கும்போது நம்ம ஒரு ஒரு தடவையும் எழுதி பார்க்கும்போதோ ஒரு விஷயத்தை குறிப்பிடும் போதோ நம்ம வந்து நுரையீரல், பெருங்குடல், மண்ணீரல்னு குறிக்கிறதுக்கு பதிலாக சில குறியீடுகளை ஆங்கில எழுத்துக்களில் நம்ம வந்து பழகிக்கிறோம். அந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது நுரையீரலுக்கு லங்ஸ் LU அப்படின்னு குறிப்பிடுவோம், பெருங்குடலுக்கு லார்ஜ் இன்டெஸ்டைன் LI அப்படின்னு குறிப்பிடுவோம், ஸ்ப்ளீனை வந்து SP அப்படின்னும், இரைப்பையை வந்து ST அப்படின்னும் குறிப்பிடுவோம், இருதயத்துக்கு வந்து HT அப்படின்னு குறிப்பிடுறோம், சிலர் வந்து H அப்படின்னும் குறிப்பிடுவாங்க, சிறுகுடலுக்கு வந்து ஸ்மால் இன்டெஸ்டைனுக்கு SI அப்படின்னும், சிறுநீரகத்துக்கு K அப்படின்னும் குறிப்பிடுவாங்க, சிலர் வந்து KD அப்படின்னும் குறிப்பிடுவாங்க, யூரினரி பிளாடர் சிறுநீர் பைக்கு வந்து UB அப்படின்னும், பெரிகார்டியத்துக்கு இருதய மேலுறைக்கு வந்து PC அப்படின்னு குறிப்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து P அப்படின்னும் குறிப்பிடுவாங்க. மூவெப்ப மண்டலத்தை வந்து ட்ரிபிள் வார்மர் அப்படின்னு சொல்லுவாங்க, TWன்னு, ட்ரிபிள் ஹீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, TH அப்படின்னு சொல்லலாம், ட்ரிபிள் பர்னர் அப்படின்னு சில இடங்களில் குறிப்பிடுவாங்க. So TB, so TW, TH, TB அது அவங்கவுங்க ஊரில் அவங்க நாட்டில் அவங்க குறிப்பிடக்கூடிய அந்த இதில் 3 பேரில் எது கொடுத்தாலும் தவறில்லை. அடுத்தது லிவருக்கு வந்து LIV அப்படின்னு குறிப்பிடுவாங்க, பித்தப்பைக்கு வந்து GB அப்படின்னு குறிப்பிடுவாங்க. ஸோ இந்த ஜோடி உறுப்புகளை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். நுரையீரல் வந்து பெருங்குடலோட இணைந்திருக்கு, மண்ணீரல் வந்து இரைப்பையோட இணைந்திருக்கு, இருதயம் வந்து சிறுகுடலோட இணைந்திருக்கு, சிறுநீரகம் வந்து சிறுநீர் பையோட இணைஞ்சிருக்கு, இருதய மேலுறை வந்து மூவெப்ப மண்டலத்துடன் இணைஞ்சிருக்கு, கல்லீரல் வந்து பித்தப்பையோட இணைஞ்சிருக்கு. இவை வந்து 6 ஜோடிகளாக 12 உறுப்புகளுமே இணைஞ்சிருக்கு. இதோட குறியீடுகளையும் நம்ம வந்து மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு வந்து ஃப்யூச்சரில் நம்ம அதை மென்ஷன் பண்ணும்போது அந்த குறியீடுகளே நமக்கு வந்து உதவியாக இருக்கும். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உடல் உறுப்பு கடிகார தத்துவம். அப்படின்னா என்னன்னா, ஒரு உயிர் பிறந்த உடனே அடுத்தடுத்து இயக்கம் பெறும் உறுப்புகள் இருக்கு இல்லையா, அந்த உறுப்புகளின் இயக்க தோற்றத்தை அந்த உறுப்புகளின் இயக்கம் எங்கேருந்து ஆரம்பிக்குதோ அதனோட அடிப்படையாக வச்சிருக்கிறது தான் உடல் உறுப்பு கடிகாரம் அப்படின்னு சொல்லுவோம். குழந்தை வந்து பிறந்த உடனே வெளியிடக்கூடிய முதல் மூச்சு இருக்குல்ல, அந்த அழுகை வந்து நுரையீரலை இயக்கம் பெற செய்யுது. அதன் பின்னாடி மல கழிவுகளை வெளியேற்றும் பொழுது பெருங்குடல் இயக்கம் பெறுது. அதுக்கு அடுத்தது பால் அருந்தும் பொழுது இரைப்பையும், முதல் ஜீரணத்தின் போது உங்களுக்கு மண்ணீரலும் இயக்கம் பெறுகிறது. முதல் உணவை ஜீரணிக்க, அப்புறம் சத்துக்களை உறிஞ்ச உருவாக்க கல்லீரல், மண்ணீரல், சிறுகுடல் ஆகிய உறுப்புகளும், செரித்த உணவுலேருந்து பிரிக்கப்பட்ட கழிவுகளை வந்து வெளியேற்றுவதற்கு சிறுநீரகம், சிறுநீர் பையும், மறுபடியும் கழிவுகளை வெளியேற்ற வேலைக்கு பெருங்குடல் என உடல்ல இருக்கிற 5 ஐம்பூத உறுப்புகளுமே அடுத்தடுத்து இயக்கம் பெறுகிறது. அப்போ என்ன ஆகுது, ஒரு உடலோட முழு இயக்கமும் உள் இயக்கமும் தொடங்குது. ஒரு குழந்தை பிறந்து அழுகை ஆரம்பித்து அது உணவு உட்கொண்டு அது ஜீரணித்து அந்த ஜீரணத்தில் சத்துக்களை உறிஞ்சி அது பிறகு சக்கையை வெளியேற்றுறது, கழிவு நீக்கம் வரைக்கும் நீங்கள் பார்க்கும்போது ஒரு முழு இயக்கம் வந்து அங்கேருந்து ஆரம்பிக்குது. அந்த மனிதனுடைய இறுதி மூச்சு வரை அனைத்து இயக்கங்களும் நடைபெற்றுக்கிட்டே தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த அக்குபஞ்சரில் உடல் உறுப்பு கடிகார அடிப்படையில் உடல் உறுப்புகள் வந்து ஒரு நாளில் உள்ள 24 மணி நேரத்தை ஒவ்வொரு உறுப்புலையும் 2 மணி நேரத்தை சக்தி ஓட்டத்தை வந்து அதிகமாக வேலை செய்யுது. அதாவது மற்ற நேரங்களில் அந்த உறுப்புகள் வேலை செய்யலையானால் கட்டாயம் செய்கிறது. பட் அந்த குறிப்பிட்ட 2 மணி நேரங்களில் வந்து அதனுடைய ஆற்றலானது ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்படி நம்ம பார்க்கும்போது அதிகாலையில் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் நுரையீரல் ஆற்றலோடு இருக்குது, பலம் பெற்றிருக்கு. காலையில் 5 மணியிலிருந்து 7 மணி வரை பெருங்குடல் வந்து அதீத பலத்தோடு இருக்கும். காலையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சில நேரங்களில் வந்து நமக்கு இந்த மார்கழி மாதத்துல எல்லாம் பஜனை செய்ய சொல்லுவாங்க, கோலம் அதிகாலையில் எந்திரிச்சு கோலம் போட சொல்லுவாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த அதிகாலை 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் காற்றோட அந்த ஓசோன் படலம்னு சொல்லுவாங்க, அது வந்து ரொம்ப கீழே வருமா, சுத்தமான காற்று கிடைக்குமா. அப்போ அந்த நேரத்தில் நுரையீரலுக்கான விஷயங்களை நம்ம செய்யும்போது, அதாவது சுவாச பயிற்சிகள் செய்யும்போது, மூச்சு பயிற்சிகள் செய்யும்போது, பாடல் பாடும்போது, அது வாயை திறந்து நம்ம நுரையீரலை இயக்குற மாதிரி செயல்களெல்லாம் செய்யும்போது அந்த நுரையீரலுடைய தன்மை வந்து நல்லா இருக்கும். அந்த நேரத்தில் சிறப்பாக செயல்படும்னு சொல்லுவாங்க. கழிவு வெளியேற்றம் அப்படிங்கிறது 5லிருந்து 7 மணி வரைக்கும் பெருங்குடலோட நேரமாக இருக்குது, நல்லபடியாக நடக்கும். அதாவது அந்த நேரத்தில் சிறப்பாக இருக்கும், செயல்படும். அப்போ நமக்கு வந்து உடலில் கழிவுகளின் தேக்கமோ மலச்சிக்கலோ ஏற்படாது. அடுத்தது காலையில் 7 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் இரைப்பைக்கான நேரமாக இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம உடலுக்கு தேவையான உணவை உட்கொள்வது சிறந்ததாக இருக்கும். காலையில் 9 மணியிலிருந்து 11 மணி வரைக்கும் மண்ணீரலுக்கான நேரமாக இருக்குது. அதாவது ஜீரணத்துக்கு தேவையான விஷயங்களை மண்ணீரலானது உற்பத்தி செய்து கொடுக்கும். அதுக்கடுத்தது காலையில் 11 மணியிலிருந்து பகல் 1 மணி வரைக்கும் இருதயத்துக்கான நேரமாக இருக்குது. இருதயம் என்ன பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த ஜீரணத்துக்கு தேவையான வெப்பத்தை உருவாக்கி கொடுக்குற ஒரு விஷயமா வந்து இருதயம் வந்து அந்த நேரத்தில் செயல்படுது. நண்பகல் 3 மணியில், இது 1 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து சிறுகுடலுக்கான நேரமாக இருக்குது. மாலை 3லேருந்து 5 மணி வரைக்கும் சிறுநீர் பைக்கான நேரமாகவும், 5 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் சிறுநீரகத்துக்கான நேரமாகவும், இரவு 7 மணியிலிருந்து 9 மணி வரை இருதய மேலுறைக்கான நேரமாகவும், 9 மணியிலிருந்து 11 மணி வரை மூவெப்ப மண்டலத்திற்கான நேரமாகவும் இருக்குது. இரவு 11 மணியிலிருந்து நள்ளிரவு 1 மணி வரைக்கும் பித்தப்பையும், நள்ளிரவு 1 மணியிலிருந்து அதிகாலை 3 மணி வரைக்கும் கல்லீரலும் தன்னோட செயல்களை வந்து அதிகமான சக்தியோட செயல்படுது. இதையெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கான அந்தந்த உறுப்புக்கான நேரங்களில் நம்ம வந்து அந்த உறுப்பை சார்ந்த வேலைகளை செய்யும்போது இன்னும் சிறப்பாக நடக்கும். இதைத்தான் நம்ம என்ன சொன்னோம் ஆரம்பத்துலேருந்தே நம்ம சொல்லும்போது, வாழ்வியல் முறையில் குறைஞ்சது முடிஞ்ச வரைக்கும் 10 மணிக்குள்ளே நீங்கள் தூங்க போயிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். இது இந்த உடல் உறுப்பு கடிகாரத்தின் தத்துவத்தின்படி தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா 11 மணியிலிருந்து அதிகாலை 3 மணி வரைக்குமே பித்தப்பையும் கல்லீரலும் தன்னைத்தானே சுத்தப்படுத்தி கொண்டு உடலுக்கு தேவையான புத்துணர்ச்சியை புத்துணர்வை உருவாக்கி கொடுக்க வேண்டிய வேலையும், சத்துக்களை பிரித்து எந்தெந்த உறுப்புகளுக்கு எந்தெந்த சக்தி வேணுமோ அதை பிரிச்சுக்க கொடுக்கக்கூடிய வேலையை வந்து செய்து, அந்த நேரத்தில் நம்ம ஆழ்ந்த நிதிரையில் இருக்கும்போது உடலானது தன்னுடைய வேலையை சிறப்பாக செய்யும். மறுநாள் காலையில் உங்களுக்கு கழிவானது நல்லபடியாக வெளியேறதுக்கு இந்த விஷயம் வந்து உதவியாக இருக்கும். இந்த உடல் உறுப்பு கடிகார தத்துவத்தை நம்ம வந்து நல்லபடியாக ஞாபகம் வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை முறைகளை மாற்றிக்கிட்டோன்னா நம்ம உடலானது ரொம்ப நல்லாவே வேலை செய்யும். அதுக்கு அடுத்ததாக இதனுடைய தொடர்புடைய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நண்பகல் நள்ளிரவு விதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இதில் நம்ம பார்க்கலாம். எப்படி அப்படின்னா, எப்படி வந்து பகலும் இரவும் இருக்கோ அதே மாதிரி இந்த உறுப்புகளையும் வந்து நம்ம 2 பாகமாக பிரிச்சிடலாம். இப்போ உயிர் சக்தி வந்து 12 சக்தி ஓட்ட பாதைகள் வழியாக ஒரு நாளுக்கு 24 மணி நேரத்தில் ஒவ்வொரு உறுப்பின் சக்தி ஓட்டமும் செயல்திறனும் என்ன பண்ணுது, குறிப்பிட்ட 2 மணி நேரத்தில் அதிகமாக செயல்புரிகிறது இல்லையா? அந்த நேரத்தின்படி அந்த தொந்தரவு உள்ள சக்தி ஓட்ட பாதைகளுக்கு அந்த உறுப்புகளுக்கு அதற்கான நேரங்களிலும் நம்ம சிகிச்சை அளிக்கும் போது நம்மளோட சிகிச்சை வந்து சிறப்பானதாக இருக்கும், சிறந்த பலனுள்ளதாக இருக்கும். ஆனால் இந்த விதிப்படி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து நள்ளிரவில் கல்லீரல்லையோ பித்தப்பையிலையோ தொந்தரவு இருக்குன்னா நம்ம நள்ளிரவில் போயிட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து எல்லா நேரமும் அமையாது. அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணலாம், அதற்கு நேர் எதிர் நேரமான, இப்போ அது வந்து நள்ளிரவுன்னு எடுத்துக்கிறோமா, அப்போ நண்பகல் நேரத்தில் அந்த நீர் அதுக்கான டைம் என்ன, 11 மணியிலிருந்து 3 மணி வரை அப்படின்னா நள்ளிரவு 1 மணி 11 மணியிலிருந்து இரவு 11 மணியிலிருந்து அதிகாலை 3 மணி வரை இருக்கிற இடத்துக்கு நம்ம தொந்தரவுகளுக்கு நம்ம தீர்வளிக்கணும் அப்படின்னா நம்ம நண்பகலில், அதாவது பகலில் 11 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரை இருக்கிற நேரத்தில் வந்து நம்ம அவருக்கு சிகிச்சை அளிக்கலாம். அந்த நேரத்தில் நம்ம அளிக்கக்கூடிய சிகிச்சையும் வந்து நமக்கு நல்ல பலனளிக்கும். அதே மாதிரி இந்த விதி வந்து இன்னொரு விஷயத்துக்கும் உதவும். என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து ஜீரணத்தில் தொந்தரவு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது என்ன பார்த்தோம்? 11 மணியிலிருந்து 1 மணி வரை இருதயத்துக்கான நேரமாகவும், 1 மணியிலிருந்து 3 மணி வரை சிறுகுடலுக்கான நேரமாகவும் பார்த்தோம். ஒருத்தருக்கு வந்து அந்த ஜீரணத்துக்கு தேவையான வெப்பத்தின் உஷ்ணத்தின் உற்பத்தி வந்து குறைவாக இருக்குது, இல்லைன்னா ஜீரணம் பண்ணி அந்த சத்துக்களை உறிஞ்சக்கூடிய விஷயங்கள் தொந்தரவாக இருக்குன்னா, நீங்கள் அந்த நபர்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நள்ளிரவு 11 மணியிலிருந்து உறக்கம் வராது, அவங்களால சரியாக உறங்க முடியாது. அப்படின்னா என்ன? இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய அந்த உறுப்புகளின் தொந்தரவு நண்பகலில் நடக்க வேண்டிய வேலை வந்து சரிவர நடக்கலைன்னா நள்ளிரவில் அவருக்கு தொந்தரவு காட்டும். இதே ஒருத்தருக்கு வந்து நள்ளிரவில் அந்த கல்லீரலோ பித்தப்பையோ தன் வேலையை சரிவர செய்யலை அப்படின்னா அவங்களுக்கான தொந்தரவு அடுத்த நாள் காலையில் 11 மணியிலேருந்து 3 மணிக்குள்ள ஜீரணத்தில் தொந்தரவாக காட்டும். ஸோ நம்ம வந்து இந்த நண்பகல் நள்ளிரவு விதியை இரண்டு விஷயங்களுக்காகவும் பயன்படுத்தலாம். ஒன்று, அவங்களுக்கு அந்த நோய் தொந்தரவுகள் வெளிவர்ற நேரம், வெளிப்படும் நேரமாக நம்ம பார்க்கும்போது, ஒன்று அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த உறுப்புகளில் தொந்தரவு இருக்கும், இல்லைன்னா அதற்கு நேர் எதிரான நேரங்களில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் தொந்தரவு இருக்கலாம். இதை மாதிரி நம்ம வந்து நோய் அறிதலுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி அந்த நோய்க்கான அறிகுறி வெளிப்படக்கூடிய நேரத்தில் நம்மளால் சிகிச்சை அளிக்க முடியலன்னா அதற்கு நேர் எதிரான நேரத்தில் வந்து நம்ம சிகிச்சை கொடுத்து அந்த விஷயத்தை வந்து நம்ம சரி பண்ணலாம். அதே மாதிரி இந்த நடுப்பகல்லேருந்து நள்ளிரவு வரைக்குமான நேரம் இன் நேரம் அப்படின்னும், நள்ளிரவுலேருந்து நடுப்பகல் வரைக்குமான நேரம் வந்து யாங் நேரம் அப்படின்னும் குறிப்பிடப்படுது. ஸோ இந்த நள்ளிரவு நண்பகல் நள்ளிரவு விதிப்படி எந்தெந்த உறுப்புகளுக்கு எப்படி எப்படி நம்ம சிகிச்சை அளிக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நுரையீரல் வந்து காலையில் 3 மணிலேருந்து 5 மணின்னா அதற்கு நேர் எதிர் நேரமாக மதியம் மாலை 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் சிறுநீர்ப்பைக்கான நேரமாக இருக்குது. அப்போது நீங்கள் நுரையீரலுக்கான தொந்தரவுக்கு சிறுநீர்ப்பைக்கான நேரத்திலையும், சிறுநீர்ப்பைக்கான தொந்தரவுக்கு நுரையீரலுக்கான நேரத்திலையும் கூட நீங்கள் சிகிச்சை அளிக்கலாம். இந்த மாதிரி எந்தெந்த உறுப்புகள் தொடர்பில் இருக்குது அப்படின்னா, நுரையீரலோட சிறுநீர்ப்பையும், பெருங்குடலோட நுரையீரல் பெருங்குடலோட சிறுநீரகமும், இரைப்பையோட இருதய மேலுறையும், மண்ணீரலோட மூவெப்ப மண்டலமும், இருதயத்தோட பித்தப்பையும், சிறுகுடலோட கல்லீரலும் தொடர்பில் இருக்குது ஒன்றுக்கொன்று நேர் எதிரான நேரத்தில். அந்த சக்தி நேரத்தை பயன்படுத்தி நம்ம சரியான முறையில் சிகிச்சை அளித்தா கண்டிப்பாக அந்த சிகிச்சைக்கு நல்ல பலன் இருக்கும். நன்றி.